ஓம் நம சிவாய ஆதிசக்தி நம வணக்கம். அறிவோம் அமானுஷ்யம் ஆன்மீக அன்பர்களை வரவேற்கிறோம். ஆன்மீக அன்பர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, கந்திஷ்டியை போக்குறதுக்கு எளிய வகையான பரிகாரம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்காக இந்த பதிவில் போடுறேன். அதாவது நிறையா வீட்டுகளில் பாதிக்கிறது பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன குழந்தைங்க, பெரியவங்க இவங்கெல்லாம் கண் திருஷ்டி பாதிப்பில் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, அடிக்கடி நோய் வாய்ப்படுறது, வீட்டில் இருக்கிற காசு பணம் வந்து சேராமல் கண் திருஷ்டியின் விளைவாக செலவுகள் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்ப்போம். அடுத்த விஷயம் என்னென்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லடிக்கு தப்புனாலும் கண்ணடிக்கு தப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லடிக்கு தப்புனாலும் கண்ணடிக்கு தப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கந்திருஷ்டியானது ரொம்ப கொடூரமான இமீடியட் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அப்போ அந்த கந்திருஷ்டியை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கல்லுப்பை கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். கல்லுப்புங்கிறது வந்து சோடியம் குளோரைடு, சோடியம் குளோரைடுங்கிறது NaCl, அதாவது சோடியம் வந்து ப்ளஸ் அயானும் சிஎல்ங்கிறது மைனஸ் அயானாகவும் இருக்குது. ஆனையான் கேட்டயான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தன்மையில், அதாவது அர்த்தநாரி தன்மை தான் NaCl. அப்போ இந்த NaCl sodium chloride, சாதாரண கல்லுப்புக்கு பேர் சோடியம் குளோரைடு. அந்த சோடியம் குளோரைடை ஒரு கைப்பிடி எடுத்து யாரெல்லாம் வீட்டில் இருக்கீங்களோ அவர்கள் தலையை 7 முறை சுற்றி, 7 முறை சுற்றிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சட்டியில் நெருப்பு கங்கு உண்டு பண்ணிக்கணும். அந்த கங்கு உண்டு பண்ணதில் எல்லா தலையும் சுற்றின இந்த கல்லுப்பை ஓம் கங் கணபதியே நம ஓம், ஓம் கங் கணபதியே நம ஓம், ஓம் கங் கணபதியே நம ஓம் அப்படின்னு கணபதியை நினச்சி எங்கள் திருஷ்டியெல்லாம் போகணும்னு வேண்டிட்டு போட்டோம்னா அது பட பட படன்னு வெடிக்கும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சம் சனீஸ்வராய நம ஓம், ஓம் சம் சனீச்சராய நம ஓம், அல்லது ஓம் சனிதேவாய நம ஓம், சனிதேவாய நம ஓம்னு அந்த கல்லுப்பை போட்டோம்னாலும் வெடிக்கும். இந்த ஒரு மெத்தடில் கல்லுப்பை கொண்டு நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டிகளை நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க, நம்ம மனைவி, மக்கள் எல்லாரையுமே நம்ம வந்து திருஷ்டியில் பிடியிலேருந்து விடுவிக்கலாம். அடுத்து கல்லுப்பை என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பை ஒரு பாத்திரத்தில் எடுத்து எல்லா தலையும் சுற்றி நீரில் கரைக்கலாம். ஒன்று அக்னியில் சமர்ப்பிக்கணும் அல்லது நீரில் சமர்ப்பிக்கணும். நீரில் கரைச்சி நம்ம டாய்லெட் போகிற பீங்கான் செட்டில் வந்து நம்ம அதை கரைச்சி விட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்மளுடைய அத்தனை கெட்ட கழிவுகளும் நம்மளை விட்டு போயிடும். அதனால் ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, இப்போ இந்துக்கள் வந்து ஓம் கண் கணபதியை சொல்லலாம், சனீஸ்வராய நமகன்னு சொல்லலாம், அனுமனை வேண்டி கூட போடலாம். ஆனால் முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின் வந்து முஸ்லீம் வந்து அல்லாஹூ அக்பர்னு சொல்லி போட்டுக்குங்க. கிறிஸ்டின் வந்து பிதாசுத பரிசுத்த ஆவின் பேராலே பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலேன்னு சொல்லி அவரோட நாமத்தை சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வரையில் வீட்டில் இருக்கிற கந்திஷ்டி தோஷங்கள் இதெல்லாம் வந்து மறையும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பில்லி சூனியம் செய்வனை நோய் சத்ரு கடன் மானம் அவமானம் வம்பு வழக்கு இது அத்தனைக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிறார். அப்போ சனி பகவானை வேண்டி நம்ம போடும்போது இந்த திருஷ்டிங்கிற பேரில் தான் முதல்ல ஒரு துர்தேவதையானது உள்ளே வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தனுக்கு துர்தேவதையினால் பாதிக்கப்பட்ட ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு வைங்களேன். அந்த துர்தேவதையோடு அவங்க கண்ணில் கண் பார்வையில் ஒருத்தருக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு எண்ணங்களுமே இருக்கும் ஒரு மனிதனுக்கு. நல்ல எதிர்மறையான எண்ணமும் நேர்மறையான எண்ணமும் இருக்கும். அப்போ எதிர்மறையான எண்ணம் கொண்டு ஒரு நபரையோ ஒரு குடும்பத்தையோ அல்லது குடும்பத்தை சார்ந்த பொருள்களையோ அவங்க அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மாதிரி அந்த பார்வையோட சக்தியானது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இதில் இந்த டிஸ்டர்பை போக்குறதுக்கு தான் இப்போ காராக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அந்த உப்பை கல் உப்பு காரு மனுஷன் எல்லாருக்குமே இந்த கல் உப்பை சுற்றி போடுறது, சில பேர் காவு கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் இந்த கல்லுப்புக்கு வந்து மிகப்பெரிய வலிமை உண்டு. பிராணி ஹீலர்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஹீல் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கல்லுப்பு கரைசலை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு தான் ஹீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கர்மா இவங்களை பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் கல்லுப்பு ஒரு மிகப்பெரிய மகத்துவத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமையில் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்னா லட்சுமி கடாட்சியம் பெருகுங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. ரெண்டாவது, கடலரசனுக்கு மகளா லட்சுமி போய் துர்வாசரோட சாபத்தில் அங்கே இருந்ததுனால கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தன்மையுடையது அப்படின்னு சொல்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பல கிருமிகளுக்கு வைரஸ் தொற்றாக இருக்கட்டும், பாக்டீரியாவோட இதாக இருக்கட்டும், இதுகளுக்கெல்லாம் வந்து கல்லுப்பானது வந்து கிருமி நாசினியாகவும் செயல்படுதுங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால் ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு எல்லோரும் நலம் பெற வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல மகாலட்சுமி தாயும் ஸ்ரீமன் நாராயணனும் மகா ஐஸ்வர்ய ஈஸ்வரி ஐஸ்வர்ய ஈஸ்வரரும் உங்களுக்கு எல்லா வித அருளையும் பொருளையும் தரணும்னு வேண்டிக்கிறேன். நம சிவாய. வணக்கம்.